Ambedkar, நீங்கள் குளத்திற்கு புறப்படும் முன்பாக உங்கள் மாநாட்டில் உங்கள் தொண்டர்களிடம் நான் சில நிமிடங்கள் பேசலாமா?
தாராளமாக பேசலாம். நாங்கள் புறப்படுகிறோம். தொண்டர்கள் காத்திருப்பார்கள். ஒரு சமத்துவ சகாப்தத்தை இந்தியாவில் தோற்றுவிக்க கூட்டப்பட்ட இந்த மாநாடு இந்திய வரலாறிலேயே ஈடு இணையற்றது. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் பிரெஞ்சு புரட்சிக்கு வித்திட்ட பிரான்ஸ் மக்களின் கூட்டம்தான் நம் மாநாட்டிற்கு ஒப்பாக முடியும். இந்த மாநாடு இந்தியாவில் அத்தகைய சமுதாய புரட்சி என்று கூறினால் அது மிகையாகாது. இன்று நாம் ஒரு போரை அறிவிப்போம். இந்த போரின் மூலம் தீண்டாமையை ஒழிப்பது மட்டுமல்ல நமது லட்சியம், நாடு முழுவதும் பரவி கிடக்கும் ஜாதி எனும் விஷச்செடியை வேரோடு அறுத்தெறிவதாகும். இந்த நீரை அருந்துவதால் மட்டும் நாம் ஒன்றும் சாகா நிலையை அடைந்துவிடப் போவதில்லை.